ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் சார்.
ஆமாம், நாங்கள் வந்து கூல் மாமா சேனல்லேருந்து வந்திருக்கோம்.
அப்படிங்களா? சரிங்க, சரிங்க.
தெரியுதா பேர்?
ஆ தெரியும்.
பேர் தெரியுதா?
ஆ தெரியும், தெரியும். கூல் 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 மாமா.
கூல் மாமா. அன்றைக்கி ஒரு எழுத்து மிஸ் ஆகி பண்ணால் கூட தப்பாகி போயிடும்.
ஆமாம்மா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதில் மட்டும் கரெக்டாக இருக்கணும்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
ஆமாம். இப்போ வந்து சார் வந்து சினிமாவுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு நீங்கள் வந்து?
நான் வந்து சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது.
முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. சான்ஸ் கேட்டு பல கம்பெனிகள்லாம் கேட்டு ஏமாந்தது தான் மிச்சம்.
ஆ
இதனால் வீட்டில் இப்போ பிரச்சனைகள் பெருசாகிடுச்சு.
ஆ
அதனால் நான் ஏற்கனவே ஹோட்டல் தொழில் தான் செஞ்சேன். இங்கே வந்துட்டு ஒரு இந்த ஏரியாவில் ஒரு ஹோட்டலை பார்த்துட்டு ஒரு சமையல் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ Okay okay, super. நீங்கள் வந்து எத்தனை முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
முப்பத்தஞ்சு வருஷத்தில் உங்களுடைய இலக்கு வந்து சினிமா தானே?
சினிமா தான்.
அப்புறம் ஏன் ஹோட்டல் தொழிலுக்கு வந்தீங்க?
ஹோட்டல் தொழிலுக்கு வந்ததுன்னா அது எனக்கு கை கொடுக்கல. அது அது எப்படின்னா பெரிய பெரிய ஆளுங்களுக்கு தான் கை கொடுக்குது. ஒரு சாதாரண ஒரு நலிந்த நடிகருக்கெல்லாம் கிடையாது.
சினிமா வந்து சூப்பர். சினிமா வந்து ஆ
நலிந்த நடிகருக்கெல்லாம் கிடையாது. ஒரு எப்படின்னா வாய்ஸ் இல்லாமல் ஒரு பொதுமக்கள் மாதிரி கூட்டத்துக்கு வர்றதுக்கு அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
ஆ அது மாதிரி தான் கொடுக்குறாங்க.
அது மாதிரி தான் கொடுக்குறாங்க.
அது மாதிரி நீங்கள் போயிருக்கீங்களா அது வரைக்கும்?
அது மாதிரி ஒரு ரெண்டு இது பண்ணியிருக்கேன்.
ஆ
அப்புறம் நம்ம ஓட்டு வெளியில் செய்கிற தொழிலே மேலுன்னு சொல்லிட்டு அதிலே தொழில் செய்கிறேன்.
ஆ
அதோட தொழில் செய்கிறேன்.
அதுக்கப்புறம் அந்த சினிமா இதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணலை,
அதுக்கப்புறம் எனக்கு வெறுத்து போச்சு. முயற்சின்னா வெறுத்து போச்சு.
வாழ்க்கையே வெறுத்து போச்சா? அது சினிமாவை வெறுத்து போச்சு.
அதே வெறுத்து போச்சு. எத்தனையோ கம்பெனி ஏறிட்டு இன்னைக்கு புதுசாக வந்தவன்லாம் லா லங்கடா எல்லாம் பேசுகிறானுங்க, சட்டம் பேசுகிறானுங்க.
ஆ சரி, ஆமாம்.
இங்கிட்ட போய் என்னத்தை பேச, நம்ம செய்கிற தொழிலே எவ்வளோ மணி செய்யும் தொழிலே தெய்வம்.
ஆ அதனால் ஹோட்டல் தொழில்.
அதுக்கே நான் வந்திருக்கேன். நான் அது ஹோட்டல் தொழில்.
ஹோட்டல் என்ன என்ன சாப்பாடு, என்ன பண்ணுறீங்க?
ஹோட்டலில் வந்து நான் வந்து சகலமாக இது பண்ணுவேன். சின்ன வயசுலேருந்தே டீ கடை, ஹோட்டலு,
ஆ உங்களுக்கு ஏதோ ஒரு டீ கடைன்னு சொல்லி ஒரு புகழ் பேர் இருக்கிறதா சொன்னாங்களே, என்னது?
டீ கடை சிவகங்கை சித்தப்பு, சிவகங்கை சித்தப்பு, சித்தப்புங்கிற ஒரு கேரக்டர் பண்ணணும் நான்.
சிவகங்கை சித்தப்புவா? ஐயாவுக்கு வந்து சிவகங்கை சித்தப்பு. ஆ ஒரு அது மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம்.
அதில் வந்து அர அதில் வந்து அரசியல் சகலமும் கலந்தது.
ஆ ஆக வந்து சினிமாவை விட மாட்டீங்க நீங்கள்.
சினிமா வந்து மறக்க அது வந்து ஒரு கலைஞன் தானே. அது அது சாகிற வரை அது இருந்துட்டு தான் இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும்.
இப்போ நீங்கள் திரும்ப வந்து சினிமாவில் உள்ளே வந்து எல்லாம் உங்கள் வீட்டில் ஏற்றுக்குவாங்களா?
இப்போ வயசாயிடுச்சு, அதை பற்றி ஒன்றும் இல்லை. இப்போ மக்கள் எல்லாம் தலையெடுத்துட்டாங்க.
ஆ ஆ இப்போ
அன்னைக்கு பசங்களாம் குழந்தைங்க. இப்போ பசங்களாம் அவங்கவுங்களுக்கு க வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. அவங்கவுங்க ஒருத்தவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, பொண்ணு கல்யாணம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க பையன்.
என்னது? யாரு? அடி ஆத்தி. ஆ
இன்னொரு பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு. ஒரே பையன் ஒரே பொண்ணு தான். பசங்களாம் படிக்க வைக்கிறதுக்கு சினிமா நம்ம கை கொடுக்காது.
ஆமாம்.
ஹோட்டலில் கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் இது பண்ணால் பசங்க ஒரு நாலேஜ் வளர்ந்து
அப்பா பையன் போலீஸ் என்ன இருக்காரு? எங்க என்ன இருக்காரு?
பிசியாக இருக்கார் அவர்.
சூப்பர். ஏதாவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரா?
ஆ சப்போர்ட் பண்ண எனக்கு வீடெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ யாருக்கு, உங்களுக்கா?
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஒன்றா தான் இருக்கீங்க.
லோன் போட்டு வீடு வாங்கிட்டாரு. இப்போ அதில் எல்லாம் ஒன்றா தான் இருக்கான். தனியாக.
ஒன்றா தான் இருக்கணும்.
ஆமாம், ஒன்றா தான் இருக்குங்க, ஒன்றா தான் இருப்பான்.
ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு பார்த்தாவே தெரியுது, உங்களை பார்த்தாவே எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, நம்மளும் ரொம்ப நாளாகவே ஒரு சின்ன இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டே இருந்தோம்.
அப்படிங்களா?
அது தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு.
ம்.
ஏன்னா அது சினிமாவுக்காக உள்ளே வந்துட்டு ஒரு ஒரு மாஸ்
சினிமாவுக்காக வந்துட்டு ஏமாந்துட்டு போகிறோமேங்கிற ஒரு மன கஷ்டம்.
ஆ அது அவ்வளோ விவரிக்க அவ்வளோ.
அதனால் வந்து சினிமாக்காரங்களை கண்டாவே எனக்கு வந்துட்டு சொல்ல கோச்சிக்காதீங்க, சினிமாக்காரங்களை கண்டாவே எனக்கு வெறுப்பு வருது.
ஆ பார்த்தா
அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு.
ஆ யாரோ ஒரு சிலர் பண்ண தவறுக்கு உங்களுக்கு
யாரோ ஒரு சில தவிர ஆனால் அவங்க பூரா விஐபிக்கு தான் சான்ஸ் கொடுக்குறாங்க.
ஆ
நம்ம மாதிரி திறமசாலிக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. அது சினிமாவில் தான் பஞ்சு டைலாக் பேசுவாங்க.
ஆ இங்கே நிஜத்தில் கிடையாது.
நிஜமால நிஜ நிஜத்தில் கிடையாது.
ஒருவேளை நம்ம வீடியோவை பார்த்து யாராவது உங்களுக்கு நடிக்க கூப்பிட்டா,
ஆ ஆ அப்போ முயற்சி பண்ணுவேன் முயற்சி பண்ணுவேன்.
ஆ நல்ல கேரக்டர் கொடுத்தா ஆ கண்டிப்பாக நல்ல நல்ல.
நல்ல காரியத்தான் முயற்சி பண்ணுவேன். அரசியலாக இருந்தாலும் சரி, இனிமேல் என்ன இருக்குது, அரசியலாக இருந்தாலும் சரி, மக்கள் பொது நலன்.
ஆ ஆ ஏதோ பஞ்சு பஞ்சு டைலாக்லாம் பேசுவாரம்ல நீ நண்பர் சொன்னாப்புல.
அது அரசியலில் பேசினா ஒன்று ஒன்றுக்கும் வரும்.
ஆமாம்
அரசியல் அதெல்லாம் பேசுவேன், அந்தந்த நேரத்துக்கு வரும். எல்லா நேரத்துக்கும் அது வராது.
ஆமாம்.
திடீர்னு கேட்கும்போது வராது.
ஆ
அது வந்து பேச்சுவார்த்தை கொடுக்கும்போது வரும்.
ஆ பஞ்சு டைலாக் சூப்பர்.
பஞ்சு டைலாக்.
அதான் உங்களுக்கு உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் சேக் தாவூது, சொந்த பேர் பஞ்சு சேக்கா.
பஞ்சு சேக்கு. ஆ அது கூட சரியில்லை அந்த பேர் வந்து உங்களுக்கு சொன்னீங்களே,
சேக்குங்கிறது ஆ பேர் வந்து நம்ம சினிமாவுக்காண்டி வேறு வேணாலும் மாறிக்கலாம்.
அது சொன்னீங்களே அரசு
எஸ்எஸ் தாவூதுன்னு வச்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. எஸ்எஸ் தாவூத் முழு பேர் சேக் தாவூது.
எஸ் ஆமாம். ஆ பெரும்பாலும் முஸ்லீம்கள் வந்து சினிமாவில் தோத்ததா சரித்திரமே கிடையாது.
சரித்திரம் கிடையாது.
ஆமாம்.
இருந்தாலும் சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை சார்.
ஓகே ஓகே எனக்கு அப்படித்தான்.
ம் சப்போர்ட்டிங் யாருமே கிடையாது.
நானும் வந்து ம்
ஃபேமிலியில் யாரும் கிடையாது, யாருமே கிடையாது. நம்ம கையை தான் நமக்கு சப்போர்ட்டு.
ஆமாம், நம்ம தான் நமக்கு
நம்ம கை நம்ம ஆமாம் நம்ம கை நம்ம உடம்பு தான் சப்போர்ட்.
சூப்பர் தான், அற்புதம். எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்ககிட்ட பேசுனதுக்கு.
ம் ம்
ஆனால் கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ பார்த்து கண்டிப்பாக உங்களை நடிக்க கூப்பிடுவாங்க.
கண்டிப்பாக, ரொம்ப கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா ரொம்ப ரொம்ப இயக்குனர் வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்காங்க, புரியுதுல?
ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஆள் ஆகணும்.
பெரிய ஆளாகணும் இல்லை, மக்களுக்கு நாலு இருக்கிற நாலு நல்ல கருத்தை சொல்லிட்டு போயிடலான்னு பார்க்குறேன்.
ஏன்னா இப்போ ஆ சூப்பர். இங்கே இவங்களுக்கு தான் கருத்து சொன்னால் பிடிக்காத.
பொதுமக்களுக்கு போதும். நம்ம பொதுமக்கள் பிடிக்காதுன்னு போகக்கூடாது. போகிறவங்க போயிட்டு போகிறாங்க.
ஆ
நம்ம நல்லதே செய்வோம்.
ஏதாவது ஒரு கருத்து சொல்ல சொல்ல முடியுமா? இப்போ
ஏன்னா சார் பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். அரசியல் இது கருத்து சொன்னாவே பிரச்சனை வரும்.
கருத்து சொன்னாவே பிரச்சனை வரும்ல. அப்புறம் கருத்து சுதந்திரம் உள்ள நாடுன்னு சொல்கிறாங்க.
அது கிடையாது சார்.
பேச்சுக்கு தான்
பேச்சுக்கு தான் நடைமுறை கிடையாது.
கருத்து சொன்னால் அடுத்த நிமிஷமே நம்மளை.
அடுத்த நிமிஷமே நம்ம வந்து பொதுவாகவே யாரை நம்ம பார்க்குறோம், டெய்லி பத்திரிக்கை பார்க்குறோம், ப்ரெஸ்ஸை பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்க்குறோம்.
ஆ ஆமாம், கருத்து சொல்லிட்டா காலையில் சாயந்தரம் பார்த்தா வேறு சோழியை முடிச்சு போடுவாங்க.
சோழி பிடிச்சி போகிறாங்க.
ஆமாம், அதனால நம்ம கருத்து சுதந்திரம் உள்ள நாடு நாடுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், சுதந்திர நாடு சுதந்திரம் யாருக்கு?
அதில் ஒரு மண்ணங்கட்டியும் கிடையாது
பெரிய பெரிய விஐபிங்களுக்கு தான் சுதந்திரம்.
சுதந்திரம். நமக்கெல்லாம் சுதந்திரம் இல்லை.
ஏழை அடித்தட்டு மக்களுக்கெல்லாம் சுதந்திரங்கிறது கிடையாது.
ஆமாம்,
யார் எந்த இது வந்தாலும் அவன் கஷ்டப்பட்ட எந்த ஆட்சி வந்தாலும் போனாலும் அவன் கஷ்டப்பட்டு உழைச்சாத்த கஞ்சி, அவனு கஞ்சி.
அவன் சாப்பாடு. யாரும் வந்து பெரிய பெரிய எம்எல்ஏவோ மந்திரியோ வந்து
யாரும் வந்து ஒன்றும் பண்ண யாரும் ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துக்குவாங்க, நம்ம நம்ம வேலையை பார்த்துக்குவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ
ஆக வந்து இதில் கிடைக்கிற வருமானத்தை என்ன பண்ணுறீங்க நீங்க?
இதில் கிடைக்கிற வருமானம் என் மக்கா மாதிரி பேர மக்கா வீட்டில் கொடுத்துருவேன்.
ஆ
எங்கள் வீட்டுக்கார மாட்டேன் கொடுப்பேன், அப்படியே கொடுத்துருவேன்.
ஆ சம்பளத்தை அப்படியே என்னால் என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் பையன்கிட்ட கொடுத்துருக்கீங்களா?
ஆ பையன் கேட்கவும் மாட்டாரு, கொடுப்பாரு. அவர் செலவுக்கு வேணா ஒரு அன்பா ஒரு ஹோட்டலுக்கு கூட்டு போவார்.
ஆ.
அப்போ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கையில் கொடுப்பேன்.
ஆ.
வேணான்னு சொல்லுவான்.
ஆ.
பரவாயில்லப்பா வச்சுக்கப்பா, நாங்கள் யாருக்கு நாங்கள் சம்பாதிக்கிறோம்? இந்த உலகில் இந்த உலகில் குழந்தைய தான் சொத்து எனக்கு.
அதாவது அப்ப கூட வந்து அவ- அதாவது அப்ப கூட போலீஸா இருந்தா கூட அவர் சம்பாரிச்சா கூட நீங்க கொடுத்த கொடுக்க கொடுக்கணும் காசு.
இல்லை, அவர் ஃபை ஃபைனான்ஸ் கட்டுறாரு.
ஆ.
வீடு லோன் வாங்கியிருக்காரு, பேங்க்கில் லோனு கட்டுறாங்க.
ஆமா. ஆ.
மருமகளும் லோன் வாங்கியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டுறாங்க லோனு.
Super super. ஆ.
ரெண்டு பேரும் கட்டுறாங்க.
ம்.
நம்ம வந்து அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது.
ஆமா.
நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு ப நல்ல ஒரு தராசாக வாழணும், ஒரு நியாயமான முறையில்.
உதவியா இருக்கணும். ம். தராசுங்கிறதுக்கு நீங்க தாங்க பொருந்தும்.
ஆ நல்லா தராசு, சும்மா இல்லை அதெல்லாம்.
உண்மையுமே. ஆ? தராசு அப்படின்னு டைட்டில் வந்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது பிறகு தான் பொருந்தும். அது உண்மைதான்.
இந்த தராசு நேர்மையாக மற்றவங்க தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஆ.
மகன் சம்பாதிக்கிறான்னு அதிகாரம் பண்ணக்கூடாது.
ஆ. அவர் உங்க மேல நல்லா பா போலீஸா இருந்தாலும் வீட்டுக்கு வந்துட்டா வீட்டுக்கு வந்துட்டா போலீஸ் மாதிரி இருப்பாரா இல்ல?
யாரும் பண்ணக்கூடாது. பாசமாக இருக்கா, பாசமாக இருக்கா. இல்லை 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 ஆஃபீஸுக்கு போனால் டென்ஷனாக இருப்பாப்புல.
ஆ. ஆ.
திடீர்னு எந்த நேரம் அவங்க டியூட்டின்னு கணக்கு இல்லை.
ஆ.
நைட்லேயும் போகிறாங்க, பகல்லையும் போகிறாங்க. போயிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க வராங்க.
இல்ல வீட்டுல வந்தா அதே மாதிரி டென்ஷனா டென்ஷனா அப்பா அப்பா பார்த்துட்டா யோ என்னப்பா பண்ற புடிச்சு ஆ புடிச்சு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஆ.
ஆ இல்லை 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 ரிலாக்ஸாக தான். ஆ ரிலாக்ஸ் தான். ஆஹா அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. எங்கள் ஃபேமிலியில் அதெல்லாம் கிடையாது. இப்போ நான் கூட இங்கே நெருப்புலேருந்து போகிறேன். நெருப்புல ஓவர் டென்ஷனாக இருக்கேன்.
ஆமா.
வீட்டில் போய் ஒரு டம்ளர் தண்ணியோ கூல் ட்ரிங்க்ஸோ கொடுப்பாங்க.
ஆ.
குடிச்சோம்னா கூல் ஆகிடும்.
ம். ஃபேமிலி இங்கே தான் இருக்கா?
ஃபேமிலி இங்கே தான் இருக்குது, வில்லிவாக்கம்.
இல்லையா? வீடு வாங்கினது
வீடு அங்கே பையன் லோன் போட்டு வாங்கினான். பையன் வில்லிவாக்கம் தான்.
அது வில்லிவாக்கம் தானே? சூப்பர், ஆல் the best சொல்லுங்க சார்.
ஆள் பையன் உட்காந்துருக்காரு. ரொம்ப நன்றி சார்.
நம்ம அடுத்து வந்து இதன் மூலியமா வந்து கண்டிப்பாக நமக்கு வாய்ப்பு வரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். சார் சரிங்க சார்.
நானும் தெரிஞ்ச இடங்கள்ல சொல்கிறேன்.
ரொம்ப
சேக் அவர்களுக்கு கொஞ்ச நேரம் நம்ம நம்ம கூட வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அவர் வந்து இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கு நேரம் கொடுத்து இந்த பேட்டியை கொடுத்துருக்காரு.
ஆ ஆ ஆ நன்றி.
நன்றி சேக் அவர்களுக்கு நன்றி.
ஓகே சார்.